வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழகத்தினுடைய மிக முக்கியமான நடிகராக தற்போது வரை இருந்த நடிகர் விஜய் அவர்கள், இனி அவரை நடிகர் விஜய் அவர்கள் என்று சொல்வதற்கு மாறாக சாதுரியமான அரசியல்வாதி விஜய் என்றுதான் நாம சொல்லணும். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழகத்தினுடைய ஏனைய பல்வேறு நடிகர்களுக்கு மத்தியில மிக முக்கியமான நடிகர்னு சொல்லிட்டு ஒரு சிலரை நம்ம கை நீட்டி சொல்லிட முடியும். நடிகர் விஜய் அவர்கள், நடிகர் அஜித் அவர்கள், இன்னும் சிலரை சொல்ல முடியும். அதுல மிக முக்கியமா பல்வேறு கோடிக்கணக்கில் பல்வேறு படங்களை சம்பளம் வாங்கிட்டு நடிச்சவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அவர் தற்போது அரசியல் கட்சியை தொடங்கி அதற்கான பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்துட்டு வராரு. அந்த அரசியல் கட்சியினுடைய பெயருமே கூட தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு, இது வரைக்குமே ஒரு நியூட்ரலான ஒரு அரசியல்வாதியா இருந்த விஜய் அவர்கள் இப்போ தற்போது தமிழகத்தினுடைய திராவிட கட்சிகளுடைய அரசியல்வாதி போல தன்னுடைய செயல்பாடுகளை தொடங்கி இருக்கிறார். என்னன்னா, நடிகர் விஜய் அவர்கள் தங்கள் கட்சியினுடைய முதல் மாநாட்டினை தமிழகத்துல நடத்த வேண்டும்னு திட்டமிட்டிருக்கிறாரு கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பாக. இந்த மாநாட்டினை எங்கு நடத்தலாம், எந்த பகுதியில எந்த சமுதாய மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, எந்த சமுதாய மக்கள்கிட்ட இலகுவா வாக்கை வாங்க முடியும், எந்த சமுதாய மக்களினுடைய ஆதரவை பேச்சாலே நாம மயக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே ஒரு கோ த்ரூ பண்றாங்க. இவங்க கட்சியினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே. ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்க, மதுரை போன்ற பகுதிகளில் நடத்தலாம். என்ன நடிகர் கமல் அவர் அங்கதான் முதல்ல மாநாடு நடத்தினாரு, எம்ஜிஆர் அவர்கள் அங்கதான் மாநாடு நடத்துறாரு, விஜயகாந்த் அவர்கள் பல்வேறு முறை மதுரையில மாநாடு நடத்திருக்கிறாங்க, திருமாவளவன் அவர்கள் மதுரையை போக்கஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் அரசியல் களத்தை தொடங்கினாரு. சோ நாம வந்து தென்பகுதியை மையமாக கொண்டு நம்மளுடைய மாநாட்டை நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தென்பகுதி வேண்டாம், தென்பகுதியினுடைய அரசியல் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் அவர்களுடைய சார்பு என்பது மாறிடுச்சு. விஜயகாந்த் அவர்கள் நடத்துறாங்க, திருமாவளவன் அவர்கள் நடத்துறாங்க, இன்னும் பலர் நடத்துறாங்கன்னா அப்போது இருந்த அரசியல் சூழல் வேற, அப்போது இருந்த அரசியல் தருணம் வேற. இப்போது அப்படி கிடையாது, இப்ப இலகுவா இருக்குது. நாம வந்து எந்த இடத்துல மாநாடு நடத்தினா சரியா வரும் அப்படின்னாக்க, வட மாவட்டங்கள்ல குறிப்பிட்டு வன்னிய சமுதாயம் வாழக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்மளுடைய மாநாடு நடத்தினா அந்த சமுதாய மக்களுடைய வாக்கினை இலகுவாக வாங்க முடியும்னு சொல்லிட்டு இன்னும் சிலர் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறாங்க. சிலர் கொங்கு பகுதியில சொல்லியிருக்கிறாங்க, கொங்கு பகுதியில நடத்துறதுல புண்ணியம் இல்லை, அவர்கள் எல்லாமே ஒரு அஜெண்டாவோட இருப்பாங்க, அவங்க எல்லாமே அவங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் போகும். ஆனா தென் மாவட்டத்தினுடைய வாக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு தான் போகும், கொங்கு நாட்டினுடைய வாக்கும் ஒரு குறிப்பிட்ட நம் கட்சிக்கு தான் போகும், வடபகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கை மட்டும்தான் இலகுவா பிரிக்க முடியும். காரணம் வன்னிய சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இறுதியா வந்து என்ன பண்றாங்க அவங்களுடைய கட்சியினுடைய தலைமை அப்படின்னாக்க பல்வேறு பகுதிகளை மையம் கொள்றாங்க. கடலூர்ல மாநாடு நடத்தலாமா, அல்லது தருமபுரியில மாநாடு நடத்தலாமா, அல்லது சேலத்துல மாநாடு நடத்தலாமான்னு சொல்லிட்டு இந்த மூன்று பகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல இறுதியா எந்த இடத்தை சூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா சேலம் பகுதியை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாயிண்ட் ஆஃப் the சென்டர்னு சொல்லுவாங்க, அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பகுதியில மூணு கிராமங்களுக்கு, அதாவது மூணு பகுதிகளுக்கு போயிருக்கிறாங்க. ஒன்னு தலைவாசல், இன்னொன்னு பாப்பம்பட்டி, அடுத்தது கெஜநாயகன்பட்டின்னு சொல்லிட்டு அதுல மூணு இடத்த தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இறுதியா வந்து விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படிங்கிறது கெஜநாயக்கப்பட்டி அப்படிங்கிற இடத்துல நடத்துவதற்கான திட்டமிட்டு இருக்கிறாங்க. இந்த கெஜநாயகப்பட்டியை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே யாரு அப்படின்னாக்க பெரும்பான்மை வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பெரும்பான்மையா பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கக்கூடியவர்கள், திமுகவில் பயணித்தாலுமே கூட அவர்களும் வன்னியர்கள். அப்ப வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டை ஈஸியா வந்து வாங்கிலான்னு சொல்லிட்டு அந்த கெஜநாயகன் பட்டியல அவர்களுடைய மாநாட்டை நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். அதுவும் அந்த மாநாடு எப்போது நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள்? செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியில் அல்லது நவம்பர் மாதத்தினுடைய முதல்ல. செப்டம்பர் மாதத்தை சூஸ் பண்றதுக்குமே கூட காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, மாநாட்டுல அந்தந்த பகுதி சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய வாக்கினை கவரும் விதமாக, அவர்களை வந்து கவரும் விதமாக சமுதாய தலைவர்களுக்கு ஒரு நினைவஞ்சலியோ அல்லது ஏதேனும் அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையோ சொல்வது போன்ற அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாம். எப்படி கேட்கறதுக்கே தலை சுத்துது இல்ல, கேட்கறதுக்கே ஒரு பெரும் வியப்பா இருக்குது இல்ல? இதெல்லாம் வந்து யார் பண்ணுவா? ஏறத்தாழ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அரசியல் கட்சி நடத்துறவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். ஆனா விஜய் அவர்கள் கரெக்டா எந்த சமுதாயத்தினுடைய ஓட்டை இலகுவா வாங்க முடியும், எந்த சமுதாயத்தை ஈஸியா வந்து நம்ம வந்து we can achieve அப்படின்ட்டு அவங்க அவங்களுடைய சின்ன செயல்பாடு நிலைப்பாடு எல்லாமே முன்னெடுக்கிறாங்க. அவங்களுடைய அச்சீவ் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் நாம வந்து ஒரு ஓட் பர்சன்ட்டை தமிழ்நாட்டுல காட்டணும். அப்படி ஓட் பர்சன்ட்டை காட்டணும்னா எல்லா மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்க முடியுமான்னா முடியாது. பட்டெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. இப்போ பட்டியல் சமுதாய மக்களுடைய அந்த ஓட்டு அப்படிங்கிறது நிச்சயமா விசிகாவில இருந்து பிரிஞ்சு விஜய் அவர்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால திமுகவுக்கு ஒரு பெரிய மைனஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய ஓட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரும்பான்மையான பகுதிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துது. இப்ப அவங்களுடைய அந்த ஓட்டு, விசிகாவுடைய ஓட்டு குறைஞ்சதுன்னா அது டிஎம்கேக்கு மைனஸ் ஆகுது. சோ ஒரு பக்கம் இப்படியான ஒரு நகர் நகர்த்துறாரா, இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, ரெண்டு சமுதாயத்தை நம்ம வந்து போக்கஸ் பண்ணா போதும். ஒண்ணு பட்டியல் சமுதாயம், இன்னொன்னு வன்னியர் சமுதாயம். இது ரெண்டு சமுதாயத்தையும் போக்கஸ் பண்ணோம்னா மீதி இருக்கக்கூடிய சமுதாய மக்களுடைய ஓட்டு ஒரு ஒரு பர்சன்ட் வந்தா கூட நம்ம நியூட்ரலா வந்து ஒரு ஓட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காமிக்க முடியும். நமக்கு இத்தனை பர்சன்ட் இருக்கு அப்படிங்கிறத முதன் முதல்ல ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டிட்டு நமக்கும் வந்து நாலு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ மூணு சதவீதமோ ஓட் பர்சன்ட் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக இவங்க வன்னிய சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியில அந்த மாநாட்டை நடத்துறாங்க. எப்படியான ஒரு அரசியல் சாதுரியம்! அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், சாதுரியமான அரசியல் தலைவர்னு சொல்லணும்ட்டு. இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப கஷ்டமானது என்ன தெரியுமா?
இவங்களுடைய நோக்கம் எப்படி இருக்குது? வன்னியர் சமுதாய மக்களை இலகுவா நாம வந்து அவங்களுடைய ஓட்டை கவர்ந்துடலாம். அந்த மக்கள் எது சொன்னாலும் நம்பிடும். அந்த மக்கள் நாலு வார்த்தை ஆசை வார்த்தைகளை பேசினா அதை ஏத்துக்கும். அந்த மக்கள் வந்து இன்னுமே அப்பாவியா தான் இருக்கிறாங்க, யார் பேசினாலும் கேட்டுப்பாங்கன்ற ஒரு நிலைய இந்த திராவிட கட்சிகள் இங்க ஏற்படுத்தியிருக்குது. அதனாலதான் நேத்திக்கு கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்கள் கூட வன்னியர் சமுதாய மக்கள் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியை வச்சிருக்கிறார். நாம இப்ப என்ன பண்ண போறோம்? மாநாட்டுல கலந்துக்கிட்டு நம்ம பசங்களும் போவாங்க, போகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. டிஷர்ட்டை போட்டு தமிழக வெற்றி கழகம்னு போவாங்க, ஓட்டு பிரியும், அதுல ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆகும். அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்றத நாம நமக்குள்ள வந்து ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணணும், நமக்குள்ள அதை யோசிக்கணும். விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி பிடிக்க முடியுமா? முடியாது. பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? முடியாது. அப்ப நாம அந்த இடத்துக்கு போலாமா அப்படின்றத நாம இப்போதுல இருந்தே அலசி ஆராய வேண்டும். இது ஒரு கட்சி மாநாடு நடத்துறாங்க, அதை நம்ம தடுக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு கிடையாது. அவர்கள் திட்டமிடக்குள்ளேயே பிற சமுதாய தென் மாவட்ட மக்கள் இப்படிதான், கொங்கு மக்கள் இப்படிதான், ஆனா வட மாவட்டத்து மக்கள் இப்படி அப்படின்ற ஒரு சூழல், ஒரு நினைவு இருக்குது இல்லையா? அதை நம்ம மாத்தணும், அதை நம்ம மாத்தணும். அவங்களுடைய போக்கஸ், அவங்களுடைய அந்த கூர்நோக்கு பார்வை எங்க இருக்குது? வன்னிய சமுதாய மக்களுடைய வாக்கை பிரிக்க வேண்டும் என்பதுல இருக்குது. இது எவ்வளவு பெரிய விடயம் தெரியுமா? இதுக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் புகுத்தப்பட்டிருக்கின்றது. நம்ம நினைக்கலாம், ஏதோ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆஹ் பட்டியல் சமுதாய மக்கள், வன்னிய சமுதாய மக்கள், இன்னும் இதர பிற சமுதாய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இதனால என்ன அப்படின்ட்டு. இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது, ப்ராஜெக்ட் தான் சொல்லணும். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா கம் ப்ராஜெக்ட் இருக்கு. இதை நாம் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக உணர வேண்டும். நமக்கான கட்சின்னா அது ஐயா மட்டும்தான். இது ஏதோ பாமகவுல பயணிக்கிறோம், வன்னியர் வன்னியர்னு பேசுறோம், பாமக பாமக பேசுறோன்றதுக்காக பேசல. இதே விஜய் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் நடந்த போது எங்க இருந்தாரு? இது வரைக்கும் ஒரு முறையாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. எஸ் ராமசாமி படையாச்சியாருடைய சிலைக்கு ஒரு மாலை போட்டு மரியாதை அணிவிச்சிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய மணிமண்டபத்துக்கு வந்திருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. ஆனா அன்னைக்கு பார்ப்போம், நான் அதே டேட்டாவோட திருப்பி சொல்றேன், அன்னைக்கு அந்த கூட்டத்துல போய் நம்ம பசங்க எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டீங்கன்னு. இதெல்லாம் வந்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் தேவை. நம்மளுடைய இயலாமை தன்மை நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய அறியாமை தன்மை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் அதை மாத்தணும். நாம் அதை மாத்தணும்னா நாம என்ன பண்ணணும்? ஆர்கனைஸ் ஆகணும். ஐயா பின்னாடி, ஐயா பின்னாடி போகாம அடையாளத்தை முற்றிலுமா வந்து நாம வந்து ஒருநிலை ஒருநிலைப்படுத்த முடியாது. ஐயா இல்லைன்னதுன்னா இன்னைக்கு அவ்வளவுதான். இன்னைக்கு எல்லா கட்சியும் வந்து போக்கஸ் பண்ணுது பாமகவை, வன்னியர்களுடைய ஓட்டை. சீமானா அப்படிதான், ஒரு இடத்துல பாமகவை திட்டுறது, இன்னொரு இடத்துக்கு போயிட்டு என்ன பண்றது, பாட்டாளி மக்கள் கட்சியை புகழ்ந்து பேசுறது. இதுதான் அவருடைய சாதுரியமான அரசியல். விஜய் அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது திமுகவிற்கு ஒரு பக்கம் நெருக்கடியாக இருந்தாலும் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கியை ஒன்னுல இருந்து நாலு பர்சன்டாவது குறைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு ஃபேக்ட் அப்படின்றத நம்ம இன்னும் அனலைஸ் பண்ணணும். இருப்பினும் கூட ஒரு சதவீதமாவது ஒரு ஓட்டு மைனஸ் ஆனா கூட, ஒரே ஒரு ஓட்டு நமக்கு அது மிகப்பெரிய அளவுல பெரும் மைனஸா இருக்கும். நம் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர், அரசியல் கட்சியை துவங்கக்கூடியவர்கள், துவங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லாமே வன்னிய சமுதாய மக்கள்னால இப்படிதான் அப்படின்ற ஒரு சூழலை அவங்க ஏற்றி, அதாவது அவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த மக்கள் தருமபுரியில போய் நம்ம வந்து இடஒதுக்கீடு கொடுப்போம்னு பேசலாம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் டேட்டா இல்லை, அது இல்லை, ம-, மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க மேல பழி போட்டாலும் இந்த மக்கள் ஏத்துக்கும். அதுக்கு யாரா முட்டு கொடுப்பான்னு பார்த்தா சிவசங்கர் வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சரே சம்பந்தம் இல்லாம போக்குவரத்து துறை அமைச்சர் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சார்பா பேசுவார். காரணம் வன்னியர் வன்னியர் விட்டு வன்னியரை மோத வைக்கணும். இதுதான் திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி, இதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடு. இதே நிலைப்பாடு தான் இனி வரக்கூடிய அரசியல் கட்சிகளும் எடுக்கும். அதுல இருந்து நாம கடந்து வரோம்னா நம்மிடம் ஒற்றுமை இல்லாதவரை எந்தவித ஒரு மாற்றத்தையும் இங்கு ஏற்படுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லையெனில் இந்த சமுதாயம் இல்லை என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.